வீட்டில் உட்காந்துருக்கு, வீட்டில் உட்காந்துட்டு பின்னாடி போங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியின் முன்னாள் எம்பியாக நான்கு முறை பதவி வகித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஐயா மா செல்வராஜ் அவர்கள் இயற்கை எய்திவிட்டு அவருடைய பூ உடலை அடக்கம் செய்திருக்கிறார்கள். அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, அவருக்கு நாம் தமிழர் கட்சியினர் இன்று நாங்கள் இறுதி வணக்கம் செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம். ஐயா மா செல்வராஜ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுடைய பேரன்பிற்கு உரியவர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலிலே நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பரப்புரை செய்யும் போது மிக உரிமையாக பேரன்போடு எங்களுடைய மேடையில் ஏறி அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அவருடைய பேச்சையும் ரசித்துவிட்டு சென்றார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பெரிதும் நேசிக்கக்கூடிய நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதியைச் சேர்ந்த மக்கள் நான்கு முறை அவர் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் வரலாற்றை படித்த சமூக விஞ்ஞானி, பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக வாழ்நாள் முழுக்க போராடிய தத்துவ மேதை ஐயா கார்ல் மார்க்ஸ் சொன்னது தான் நாங்கள் வந்து வழிகாட்டியாக நாங்கள் நினைக்கிறோம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு இனத்தை ஒடுக்கக்கூடிய ஆதிக்க இனமும் தன்னை விலங்குகளால் பிணைத்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை நாம் நம்மளுடைய தமிழ்நாட்டு சூழ்நிலைக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய சாதாரண நடுத்தர ஏழை மக்கள் என்கின்ற இனம், அந்த இனத்தை அவர்களிடம் வாக்குகளை பெற்று வெற்றி பெறக்கூடிய மேட்டுக்குடி இனம் தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யலைன்னா கூட பரவாயில்ல, மக்களுக்கு நல்லது செய்யலை, நீட் தேர்வு ரத்து செய்யலை, சரியான சாலை வசதி போட்டு கொடுக்கல, சல சரியான கல்வி வசதி செய்து கொடுக்கல, சரியான மருத்துவ வசதி செய்து கொடுக்கல. இது வந்து அந்த நடுத்தர மக்களுக்கும் ஏழை மக்களுக்கு மட்டும் பாதிப்பாக இல்லை. இன்னைக்கு ஐயா மா செல்வராஜ் அவர்கள் உடல்நலக்குறைவால் இயற்கை எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, ஐயா மார்க்ஸை அவங்க இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாம். படிச்சிருந்தா இந்த மக்களுக்கு இங்கே பாருங்க, பின்னாடி எல்லாம் ஓட்டு வீடாக இருக்குது. நீங்கள் நாகப்பட்டினம் மக்களவை தொகுதி முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழிற்சாலை கிடையாது. இந்த நிலை வந்து இந்த நிலையை சகித்து கொண்டு இருந்ததுனால தான் ஐயா அவர்கள் அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளவே இல்லை. அவர் வந்து தனியார் மருத்துவமனையில், மியாட் மருத்துவமனையில், தலை சிறந்த மருத்துவமனையில் போய் சிகிச்சை எடுத்துக்கொண்டும் அவரால் வந்து அவருடைய உடல்நிலையை காப்பாற்ற முடியவில்லை. இதே இது நாம் தமிழர் கட்சி மட்டும் ஆட்சியில் இருந்திருந்தா நாங்கள் ஐயா மா செல்வராஜுக்கு மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய உடல் சிகிச்சைக்காக, தன்னை தன்னுடைய உடல் நலத்திற்காக லண்டனுக்கு போகிறாங்க, சிங்கப்பூருக்கு போகிறாங்க. அவர் அப்படி போகணும்னு அவசியமே இல்லை. நாங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவருடைய ஆட்சியில் இங்கேயே உலகத்தரமான மருத்துவத்தை நாங்கள் கொடுத்துருப்போம் கொடுத்துருப்போம். அதுக்கு உதாரணம் தான் யாரை சொல்கிறோம் அப்படின்னா, மக்களுக்கு நல்லது செய்யலை, அந்த அவங்க வச்ச புதைகுழியில் அவங்களே விழுந்துட்டதுக்கு உதாரணமாக தான் ஐயா மா செல்வராஜை மட்டும் நாங்கள் பார்க்கல. ஐயா கருணாநிதியை பார்க்குறோம், ஐயா எம்ஜிஆரை பார்க்குறோம், ஐயா அண்ணாதுரை அவர்களை பார்க்குறோம், ஐயா அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்க்குறோம். நல்ல தரமான மச மருத்துவ வசதியை மக்களுக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு உடல்நலக்குறைவால் இறந்திருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொல்கிறாங்க, ஜெயவர்தனை மட்டும் உண்மையாக பௌத்தராக இருந்திருந்தால் நாங்கள் எல்லாம் ஆயுதம் ஏந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது என்று சொல்றார். அதே மாதிரி ஐயா மா செல்வராஜ் அவர்கள் உள்ளிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எங்களுடைய பொது உடைமை தோழர்கள் அவங்க மட்டும் உண்மையிலே பொது உடைமைவாதிகளாக, மார்க்சிஸ்டுகளாக, மார்க்சிஸ்டை உள்வாங்கியிருந்தவர்களாக, லெனினை உள்வாங்கியிருந்தவர்களாக இந்த பொது உடைமை சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் விதைச்சிருந்தா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி என்கின்ற கட்சியே வந்து பிறப்பெடுத்திருக்காது. அதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சி எங்களுடைய தலைவர் தனித்தமிழிலும் கேட்டாரு. ஆனா அது சோசியலிச தமிழ், தனித்தமிழில குடியரசாக தான் அது அமைஞ்சிருக்கும். சோசியலிசம் தான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லி முரசரித்தவர் எங்களை தலைவர், தேசிய தலைவர் மேதை பிரபாகரன் அவர்கள். எங்களுடைய கொள்கையும் தலைவருடைய வழிவந்த தலைவர் பிரபாகரன் வழிவந்த எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கொள்கையும் சோசியலிச கொள்கை தான். தரமான கல்வி அனைவருக்கும் இலவசம். ஆரம்ப படிப்பு முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை அனைவருக்கும் தரமான கல்வி இலவசங்கிறதை தாண்டி ஒரு பொது உடைமை கருத்து இந்த மண்ணுல என்ன இருக்கு? தரமான மருத்துவம், தரமான மருத்துவம் எல்லாருக்கும் இலவசம். சிஎம் பையன்ல இருந்து சாதாரண பியூன் பையன் வரைக்கும் எல்லாரும் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில ஆரம்ப சுகாதார நிலையத்துல தான் சிகிச்சை எடுத்துக்கணும். அரசு ஊழியர்கள் அரசு பொது மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும் என்கின்றதை தாண்டி ஒரு பொது உடைமை கருத்து, ஒரு சோசியலிச கருத்து கருத்து இந்த மண்ணில் இருக்க முடியுமா? உண்மையிலேயே பொது உடைமை கருத்துக்களை, சோசியலிச கருத்துக்களை இந்த மண்ணில் விதைச்சி அதை வளர்த்து அதை பயிராக்கக்கூடிய நிலையில இருக்கிறது நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும்தான். மா செல்வராஜ் அவர்களுடைய இறுதி வணக்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய பொது உடைமை தோழர்கள், உங்களுடைய பொது உடைமை சித்தாந்தங்களை மறுபரிசீலனை செய்யுங்க. சித்தாந்தங்கள் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, சித்தாந்தங்கள் செயல்படுகிறதா என்று பார்க்க வேண்டும். சித்தாந்தங்களை செயல் வடிவில் மட்டுமில்லை, தங்களுடைய அணுக்களில் நுழைத்து போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் நீங்க இணைஞ்சுக்கணும். ஐயா மா செல்வராஜ் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே நிறையா தெரியும். அதனால பொது உடைமை தோழர்களுக்கு ஒரு பேரறிவிப்பு செய்கிறோம். பொது உடைமை சித்தாந்தங்களை வெறும் தாஸ் கேபிட்டல் என்கின்ற மார்க்ஸ் எழுதிய கோட்பாட்டு புத்தகத்தில் இல்லை, அது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் செயல்பாட்டு வடிவில் இருக்கு, ஆட்சி செயல்பாட்டு வரைவில் இருக்கு. செயல்படுத்தி கொண்டு வர்றதுக்கு தோழமை உறவுகளை, பொதுவுடைமை தோழர்களே, நாம் தமிழர் கட்சியில் இணைங்க. இந்த இறுதி வணக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு செலுத்துகின்ற ஒரு இறுதி வணக்கமாக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு செலுத்தக்கூடிய ஒரு இறுதி வணக்கமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்கள் செயல் ஆற்றல்களை, உங்களுடைய கவனத்தை நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்புங்க. இந்த இறுதி வணக்கம் அன்னை தமிழ் மொழிக்கு, அன்னை தாயகத்திற்கு, தமிழ் மக்களுக்கு நீங்கள் செலுத்துகின்ற முதல் வணக்கமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாகப்பட்டினத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பல ஆண்டு காலம் பணி செய்திருக்கக்கூடிய மரியாதைக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில உறுப்பினர்களில் ஒருவரான மரியாதைக்குரிய மா செல்வராஜ் அவர்கள் இன்றைய தினம் வந்து இயற்கை எழுதியிருக்கிறாங்க. அவருடைய இறை நிழலடி சேர்ந்து அவருடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த மண்ணில் செயல்பாட்டு வடிவங்களாக இருக்கணும் அப்படின்னு பாடுபட்ட அவருடைய உழைப்பும் எண்ணமும் இறைவனடி நிழல் இளைப்பாறணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக நிறைய கட்சிகள் ஆட்சிகள் இருந்த போதும் கம்யூனிச சித்தாந்தத்தை, அதாவது பொது உடைமை சித்தாந்தத்தை, இந்த மண்ணில் எல்லோருக்கும் எல்லாம் சமம் என்கிற ஒரு மாபெரும் சித்தாந்தத்தில் பல நாட்களாக பல ஆண்டுகளாக பல வடிவங்களில் அவர் பணி செய்திருக்கிறார். அவங்களுடைய கருத்தியல் கூட்டணி இதெல்லாம் அரசியல் சூழலுக்காக அவ்வப்போது அவ்வப்போது அவங்கவுங்க மாற்றிக்கிட்டாலும் ஒரு தனி மனிதனுக்கான வேட்கை, தனி மனிதனுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் அவங்க எப்படி இந்த மண்ணில் அரசியல் வாழ்வில் புகழை எழுதினாங்க, புகழ் பெற்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வகையில் ஒரு தனித்த ஒரு மனப்பாங்கு கொண்ட ஒரு மனிதர். என்ன அப்படின்னா, ஏற்கனவே மரியாதைக்குரிய கார்த்திக் அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு எதிர்நிலைப்பாட்டை கொண்டிருப்பவர்கள் என்று தெரிந்தும் கூட ஒரு மேடையில் ஏறி ஒரு அரசியல் நாகரிகமோ அல்லது மேடை நாகரிகமோ அல்லது தனிநபர் நாகரிகமோ ஒரு தலைவனை எனக்கு பிடிக்கும் என்று சொல்லி அந்த மேடையிலே போய் பாராட்டுதலை தெரிவித்து விட்டு வந்த ஒரு மனிதர். எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் பெருந்திரளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், பொதுவான மக்கள் அப்படின்னு நிறைய பேர் அவருடைய இறுதி அஞ்சலிக்கு வந்து பங்கெடுத்துட்டு போகிறதை நம்மளால் பார்க்க முடியுது. இன்றைய தினம் அவர் அவருடைய எல்லா உழைப்புகமாக இருக்கட்டும், இல்லை முழுமையாக மக்களுக்கு உழைக்காமல் இருந்திருப்பதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய மொத்த பொறுப்பும் மொத்த புகழும் அவரையே சாரும் என்பது போல அவருடைய ஆன்மா இளைப்பாற தென்னாடுடைய சிவனை வேண்டிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு சித்தாந்தம் என்பது ஒரு மண்ணில் எவ்வளவு பெரிதாக நிலை பெற வேண்டுமோ அதை வெறும் பெயரளவில் மட்டுமில்லாது அவருடைய எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே இந்த சித்தாந்தம் இந்த மண்ணுக்கு எதுக்காக வந்ததோ அதற்கான பணியை செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலையும் கேட்டுக்கிறேன். நன்றி.